எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருந்து நமக்கு அருள் புரியறதுக்கு நம்பிக்கையோடு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயந்தான். அது என்னன்னு பார்க்கலாம். இதை வந்து பெண்களால் வந்து நன்றாக புரிஞ்சுக்கிட்டு நல்ல நம்பிக்கையோடு செய்ய முடியுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு அவசரம் இந்த பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சிறிய பரிகாரம் தான் இருந்தாலும் நீங்கள் செய்து பயன் பெறுங்க. குடும்பத்தில் வந்து தீராத மனக்கவலை, அதே இது வந்து கண் திருஷ்டி படுறது அதிகமாக, அதே இது குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போவீங்க. அடிக்கடி போகிறப்ப வந்து என்ன பண்ணுங்க, பெண்கள் வந்து மனசில் வந்து நம்பிக்கையோடு என்ன பண்ணணுன்னாங்க, குலதெய்வத்தில் மூலக்கிரக சாமி இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் ஏத்தாப்பில் வந்து கொடிமரமெல்லாம் தாண்டி அங்கே வந்து அந்த வாசலில் இருக்க மணல் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அந்த கைப்பிடி மணல் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. சில இடத்துல வந்து உடனே வந்து மணல் இருக்கும், சில இடத்துல காரையெல்லாம் போட்டிருப்பாங்க, அதை தாண்டி வந்து மணல் இருக்கும். எந்த மூலக்கிரகம் வந்து சாமி நேராக பார்த்தோமா வாசலை பார்த்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பிடி மண் எடுத்துட்டு அதை வந்து கடவுள்கிட்ட வந்து நல்லா வேண்டிட்டு, உங்கள் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை நான் உன்னை வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன், என்னுடன் வந்து இருந்து எனக்கு என் குடும்பத்திற்கும் அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த சிறு மண்ணை வந்து கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தை ஒரு டப்பாவிலையோ அதுலேயோ போட்டு கண்டிப்பாக பிரார்த்தனை செய்கிற இடத்துல வச்சுருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? அதை கண்டிப்பாக யாருமே வந்து கிண்டல் பண்ணாமல் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நானும் அனுபவத்தில் செஞ்சு பயன்பெற்றது தான். அதனால தான் இந்த பதிவு. நீங்கள் வந்து அந்த மணலில் வந்து ஒரு சின்ன டப்பாவில் போட்டு அதை எடுத்து அந்த நீங்கள் எங்கே பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. எப்பயும் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட இருக்கிற மாதிரி மனதார நினைத்து கொண்டு தினமும் நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபட வழிபட உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து உங்களுக்கு அருள் புரியுங்க. இதை வந்து நீங்கள் வந்து செய்து பயன் பெறுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அனுபவத்தில் செய்து பார்த்தது தான். நிறைய வழிமுறையெல்லாம் இருந்தால் கூட இது சிறிய வழிமுறை தானே, செய்து பார்க்கலாம் இல்லையா? எல்லோரும் செய்துட்டு பயன் பெறுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.